கதை தலைப்பு: உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், அணிய உடை இவற்றின் ரகசியம். அழகான அமைந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். அந்த தம்பதியருக்கு இரண்டு குழந்தைகள். மூத்தவர் ஆண் குழந்தை, அவன் பெயர் விசித்ரன். இரண்டாவது பெண் குழந்தை, அவள் பெயர் விசித்ரா. தந்தையும் தாயும் தினக்கூலி வேலை செய்து குடும்பத்தை நடத்துகின்றனர். அவர்கள் தங்குமிடம் அரசு புறம்போக்கு நிலம். அதில் ஒரு சிறிய குடில் அமைத்து வாழ்கிறார்கள். இரண்டு குழந்தைகளும் அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். விசித்திரனின் தந்தை ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டவர். அடிக்கடி மருத்துவமனை சென்று பரிசோதனை செய்து உடல்நிலையை சரி செய்து கொள்வார். உடல்நிலை காரணமாக பெரிய வேலை செய்ய முடியாது. கிடைக்கும் சிறு சிறு வேலைகளின் மூலம் மிகவும் குறைவான வருமானம் மட்டுமே கிடைக்கும். அதனால் அவர்கள் குழந்தைகளை கல்வி மட்டுமே நம்மை காப்பாற்றும் என்ற எண்ணத்தில் எந்த சிரமத்திலும் கைவிடாமல் படிக்க செய்கிறார்கள். அன்றாட செலவை தினக்கூலி மற்றும் சில சமயம் கடன் வாங்கி நடத்தி வருகிறார்கள். விசித்திரன் 8ஆம் வகுப்பு படிக்கிறான். மதிய உணவு நேரத்தில் சத்துணவு கூடத்தில் சாப்பிட்டு வருவான். ஆனால் அவன் நண்பர்கள் வீட்டிலிருந்து மேகி, சப்பாத்தி, ரக ரகமான உணவுகள் கொண்டு வருவார்கள். அந்த உணவுகள் எப்படி இருக்கும் என்று அவன் மனதில் ஒரு ஏக்கம். ஒரு நாள் அவன் தாயிடம், அம்மா, எனக்கும் அப்படி உணவு வேண்டும் என்று கேட்டான். தாய், செல்லம், நம்மிடம் அதற்கான பணம் இல்லைடா என்றார். அன்றே கடன்காரன் வந்து செலுத்தாத கடனை பற்றி சத்தமாக கூச்சல் போட்டான். அதை கேட்ட விசித்திரன் மனம் வருந்தி மீண்டும் கேள்வி கேட்பதை நிறுத்திக் கொண்டான். அவன் பள்ளிக்கு நடக்கவே செல்வான். 2-3 மைல் தொலைவு. அரசு வழங்கிய சீருடையே அவனின் ஒரே உடை. சட்டை கிழிந்தாலும் தைத்து போட்டுக் கொள்வான். துணி துவைப்பதற்கு சோப்பு வாங்க பணம் இல்லை. நீரில் அலசி காய வைத்து அணிவான். காலணியும் தேய்ந்த ஒன்று. இவை எல்லாமிருந்தும் கல்வியை கைவிடவில்லை. ஒரு நாள் அறிவியல் ஆசிரியர் வகுப்பில் கூறினார், நீங்கள் எல்லாம் அரசு பள்ளி மாணவர்கள். அரசு பள்ளியில் படித்தவர்தான் இன்று உலகத்தையே மாற்றியவர்கள். சுந்தர் பிச்சை போன்றவர்கள் கோடிகளில் சம்பளம் பெறுகிறார்கள். நமது ஏவுகணை நாயகன் APJ Abdul Kalam அவர்கள் கூட அரசு பள்ளியில்தான் பயின்றவர். அதனால் அரசு பள்ளியை இகழாதீர்கள். கல்வி உங்களை உயர்த்தும், அறிவை விரிவாக்கும், உங்களை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தும். இந்த வார்த்தைகள் விசித்திரனின் மனதை ஆழமாக தொட்டது. மாலை வீட்டுக்கு வந்து இதை தாயிடம் சொன்னான். தாய் கூறினாள், மகனே, நான் படிக்கவில்லை, உன் தந்தையும் படிக்கவில்லை. அதனால்தான் கல்வியின் மதிப்பு நாங்கள் நன்றாக அறிந்திருக்கிறோம். கல்வி உன்னை கீழ்நிலையிலிருந்து உயர்த்தும், உன் தலைமுறையே மாறும். அதனால்தான் உன்னையும் உன் தங்கையையும் படிக்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அன்று விசித்திரன் கல்வியின் உண்மையான மதிப்பை உணர்ந்தான். கல்வியை கற்றால் நம் குடும்பத்தை முன்னேற்றக் கொள்ளலாம், நமக்கும் ஒரு வீடு, நல்ல உணவு, நல்ல உடை கிடைக்கும் என்று முடிவு செய்தான்.
அவ்வாறு அவன் படிப்பில் ஆர்வத்துடன் மூழ்கினான். 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றான். அரசின் உதவி, ஸ்காலர்ஷிப், புக்ஸ், ஹாஸ்டல் போன்ற அனைத்தும் கிடைத்ததால் பொறியியல் படிக்க முடிந்தது. அவன் டேட்டா சயின்ஸ் படித்தான். படிப்பை மட்டுமல்ல, லைப்ரரியில் பல புத்தகங்களை படித்து அறிவை விரிவுபடுத்தினான். டெக்னிக்கல் ட்ரைனிங்களிலும் கலந்து கொண்டான். இந்த அறிவும் திறமையும் காரணமாக ஒரு நல்ல நிறுவனத்தில் உயர்ந்த பதவியிலும் நல்ல சம்பளத்திலும் வேலை கிடைத்தது. ஒரு வருடத்தில் அவன் ஹவுசிங் லோன் எடுத்து வீடு கட்டினான். தந்தைக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் வாங்கி பராமரித்தான். தாயின் சுமையை குறைக்க வீட்டுக்கு தேவையான washing machine, dishwasher, kitchen appliances அனைத்தையும் வாங்கிக் கொடுத்தான். முன்பு சைக்கிளே இல்லாத குடும்பம் இன்று காரில் பயணம் செய்கிறார்கள். விசித்ராவும் கல்லூரியில் சிறப்பாக படிக்கிறாள். இறுதியில் குடும்பம் கடனிலிருந்து மீண்டது. சொந்த வீடு கிடைத்தது. நல்ல உடை, நல்ல உணவு, நல்ல வாழ்க்கை எல்லாமே கல்வியால் வந்தது. முடிவு: விசித்திரனுக்கும் விசித்ராவுக்கும் கல்வி கொடுத்த பரிசு. அவர்களின் தலைமுறையே மாற்றப்பட்டது. கல்வி பொருளாதார முன்னேற்றத்தை கூட பெற்றுத் தந்தது. அறிவை வளர்த்தது. வாழ்க்கையை உயர்த்தியது. அதனால் கல்வியே அழியாச் செல்வம். அவர்கள் உணர்ந்தார்கள். மற்றவர்களுக்கும் உணர்த்திவிட்டார்கள்.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.